இவ்வளவுதான் மனித அறிவுக்கு எட்டியது. இப்ப இவ்வளவையும் பார்க்கும் பொழுது விஞ்ஞானி சொல்றான், இந்த பூமியை தவிர வேற எங்கேயும் மனுஷன் வாழ இயலாது. இந்த பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சரை கோடி கிலோமீட்டர்ல இருந்தா கூட நம்ம வாழ முடியாதுங்கிறான். தூரம் எவ்வளவு? சூரியன்ல இருந்து பதினஞ்சு கோடிலான இருக்குது. பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு அரை கோடி, ஒரு ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் இங்கிட்டோ அங்கிட்டோ ஏறி போச்சுன்னு வைங்க, ஒரு பதினாலரை கோடியாகவோ ஒரு பதினஞ்சரை கோடியாக இருந்தாலேயோ வெப்பத்துல மாற்றம் ஏற்பட்டு போயிடும், எல்லாமே சேஞ்ச் ஆகி போயிடும். அப்ப நம்ம வாழ்வதற்கு மெஷர்மெண்ட் பண்ணி கணக்கு பண்ணி இதுல உயிரினம் வாழ்வதற்கு என்னென்ன எவ்வளவு எவ்வளவு தேவை, எதெல்லாம் இருந்தா ஒரு ஜீவன் பொழைக்க முடியும், ஒரு தாவரம் வளர முடியும், பூ பூக்க முடியும், காய் காய்க்க முடியும், உயிரணுக்கள் இருக்க முடியும் என்பதையெல்லாம் அளந்து இன்னும் பல அதிசயங்களுக்கு பின்னாடி இந்த நான் சொல்வது தட்பவெட்ப விஷயத்தை மட்டும் சொல்றேன். பூமியில மட்டும்தான் வாழ முடியும், வேற எங்கேயும் எந்த உயிரினமும் வாழ முடியாது. சும்மாச்சும் பேப்பர்காரன் எழுதுவான், செவ்வாயில் உயிரினம் இருக்கிறது ஆராய்ச்சி அப்படிலாம் விஞ்ஞானி எவன் ஆராய்ச்சி பண்ணல. இவங்க விவரம் இல்லாம என்னத்தை பேப்பர்காரன் எழுதிட்டு இருக்கிறது. உயிரினம்லாம் இருக்க இயலாது என்பதுதான் விஞ்ஞானிகளுடைய திட்டவட்டமான தீர்க்கமான முடிவு. இப்ப வாங்க அல்லாஹ் சொல்றதை பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், பூமியை பத்தி பேசும் பொழுது, ஓ பஸ்ஸ ஃபிஹா மின் குல்லி தாப்பத்தின், இந்த பூமியிலே தான் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்திருக்கிறேன். இவ்வளவும் படைச்சிருக்கேன், வேஸ்ட் நினைச்சாது, எதுக்குன்னு நீ பின்னாடி கண்டுபிடிச்சிக்க, அதெல்லாம் உனக்கு வேஸ்டா கூட தெரிஞ்சிட்டு போகுது. நான் உயிரினத்தை பரவ செஞ்சு இங்க மட்டும்தான் அனைத்து உயிரினங்களையும் இதில் தான் பரவ வைத்திருக்கிறேன், பூமியில் மட்டும்தான். வேற எந்த கோள்ல ஒரு எறும்போ எறும்புக்கு சின்ன ஒரு ஜீவனோ இருக்க முடியாது என்று இரண்டாவது சூறாவுல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சொல்லுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி விடுறான் தப்பு செய்யும் பொழுது, அப்ப சொல்லி அனுப்புறான், வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன், போங்க என்னுடைய கட்டளை.